வணக்கம் நேயர்களே, Vision 9 டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 27ஆம் தேதியிலிருந்து 2ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி புதன் 3ல் இருக்காருங்க. ஸோ 10ஆம் அதிபதி 3இல் இருக்கும்போது அதுவும் வந்து இப்போ வந்து சனியுடைய சாரத்தில் புதிய தொழில் ஒப்பந்தங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. பட் இருந்தாலும் இந்த சனி புதன் சேர்க்கைங்கிறது வந்து கொஞ்சம் நம்ம ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் அதிபதி, ஸோ ரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் ராசியிலே வந்து நீச்சமாகும்போது குடும்பத்தை நினச்சி சில நேரங்கள் வந்து வருத்தப்படுறமான சூழ்நிலைகள், தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களை நினச்சி கொஞ்சம் வருத்தப்படுறமான விஷயங்கள்லாம் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 8ஆம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து 2லேயே இருக்கும்போது பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். எதை யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு பேசுகிறது, கத்துறதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டிங்கனாலே பாதி டென்ஷன் போயிடுங்க. ஸோ லாபம் இருக்குமானா நல்ல லாபங்கள், திடீர் லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் செவ்வாயில் இருக்குது. ஸோ அதனால் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 4 மற்றும் 7ஆம் அதிபதியான குரு 11இல் உச்சமாக இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக, நிலபுலன்கள் விற்பனை, நிலபுலன்கள் அக்ரிமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 5 மற்றும் 6ஆம் அதிபதியான சனி 7இல் இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகள் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிறத நினச்சி கொஞ்சம் வருத்தப்படுவீங்க. வேலை விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நினச்ச மாதிரி வேகமாக போகலங்கிற ஃபீலை கொடுக்கும். பட் ஆனால் லாபங்கள் எந்த விதத்திலையும் பாதிக்காது. நல்ல லாபங்களை கொடுக்குறது, வேலையில் நல்ல ஏற்றங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பட் ஸ்லோவாக மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். 7ஆம் அதிபதி 11இல் இருக்கும்போது கணவன் மனைவி உறவுகள் ரொம்ப சிறப்பான விஷயங்கள், நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு காலகட்டங்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 8ஆம் அதிபதி இப்போ வந்து 2இல் இருக்கும்போது அதுவும் அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள். ஒரு சொத்து விற்காமல் இருக்கணும், இப்போ அந்த சொத்து விற்று திடீர்னு ஒரு வருமானம் வருது. வண்டி வாகனங்கள் விற்பனையால் நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
9ஆம் அதிபதி. ஸோ 9ஆம் அதிபதியான சுக்கிரன் நீச்சமாக உங்களுக்கு ராசியில் இருக்கும்போது அப்பாவை நினச்சி கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்க. வெளிநாட்டில் இருக்கவங்களாம் வந்து சின்ன சின்ன மன உளைச்சல் போகிறதுக்கான வாய்ப்பு, குடும்பத்தை நினச்சி கொஞ்சம் ஃபீல் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஏன்னா நீச்சம்னும் போது அது வந்து நமது மனசை போட்டு அறுக்கும். ஸோ அதை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டியது தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து 3இலும் புதிய தொழில் வாய்ப்புகள் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்து பொது பலன்களை இப்போ பார்க்கும் தசாபுத்தி வரும். கன்னி லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி சூரியன் வந்து 2ல் நீச்சமாக இருக்காருங்க. ஸோ குடும்பத்துக்காக நிறைய கடன் வாங்குறதோ ஏதாச்சும் எக்ஸ்பென்ஸ் பண்ணிட்டோ ஐயோன்னு சொல்லி புலம்புறமான விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கன்னி லக்னமாக வந்து சந்திரன் தசாவை சந்திரன் 11ஆம் அதிபதி வந்து 4இல் இருக்கும்போது புதிய சொத்துக்கள், புதிய வண்டி வாகனங்கள் வாங்குகிற யோகங்கள் நிறைய பேர் இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். கன்னி லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்திகள், செவ்வாய் வந்து 3 8ஆம் அதிபதிங்க. ஸோ 3 8ஆம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு 2லே இருக்கும்போது கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் ஒரு லாபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாமே ரொம்ப சூப்பரான விஷயங்கள் தான். கடக லக்னமாக இருந்து ராகு தசாபர் ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6இல் இருந்தது குருடைய சார்ந்து வேலையில் திடீர் ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல பிரயாணங்களாலும் வேலை விஷயத்துலையும் வந்து நல்ல ஒரு லாபங்கள் வர்றதுக்கான திடீர் அதிர்ஷ்டமாக ஒரு உத்தியோக உயர்வு சம்மந்தமான விஷயங்கள் நடைபெறதுக்கான ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ கடக லக்னமாக இருந்து குரு தசாபதினும் குரு வந்து பார்த்தீங்கன்னா 4 7ஆம் அதிபதி 11லும் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கு. தாயார் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அம்மாவுக்கு உடல் ரீதியான விஷயங்கள், மன ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வரலாம். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே சிறப்பு. கடக சிம்ம கன்னி லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி தசாபதி, சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5 6ஆம் அதிபதி 7இல் இருக்கும்போது குழந்தைகள் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிறத நினச்சி கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் நான் வருமானம் சாதிச்சிருவாங்க, பட் ஆனால் ரொம்ப லேசியாக இருக்காங்களோங்கிற ஃபீல் இருக்கும். வேலையிலும் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான ரொம்ப சூப்பராக இருங்க. கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது வந்து அற்புதமாக இருக்குது. கன்னி லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ஆம் அதிபதி உங்களுக்கு 3இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் பண்ணுறமான விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கற்பனையினால் சில விஷயங்கள் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறது, ஸ்ட்ரெஸ் ஆகிற மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா 3ங்கிறது கற்பனை, இல்யூஷன் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும். ஸோ அது வந்து சனியில் போகும்போது அந்த ஒரு டென்ஷனை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கன்னி லக்னமாக இருந்து கேது தசாபதினு கேது வந்து 12ல் இருக்காங்க. அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு விஷயத்தை நினச்சி மனசில் போட்டு உழட்டிக்கிறது, எங்கள் அப்பா இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லி புலம்புறது, குடும்பத்தில் இவன் சரியில்லை அவன் சரியில்லைன்னு சொல்லி புலம்புறமான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் தூக்கி போட்டு போடும், எவனையும் யாரையும் நம்ம திருத்த போகிறது கிடையாது. நடக்கிறது நடக்கும்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க.
கன்னி லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்த பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து 9ஆம் அதிபதி மற்றும் 2ஆம் அதிபதி போது அந்த நீச்சங்கிறது வந்து நம்ம மன காயங்களை ஏற்படுத்துங்கிறனால கொஞ்சம் கவனமாக இருந்து இதெல்லாம் மேட்டர் ஆஃப் ஒரு 15-20 டேஸில் சரியாயிடுங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் வந்து வாஸ்து நாள் அப்படின்னு சொல்கிறாங்களே, ஸோ வாஸ்து நாள் வந்து நம்ம பண்ணலாமா? ஸோ வாஸ்து நாளில் வந்து பூஜை போடலாமா, பூமி பூஜை போடலாமா? இப்படி வந்து நிறைய பேர் வந்து நம்மகிட்ட கேட்குறது உண்டு. ஸோ இது வந்து என்ன கிளாரிட்டினா, வாஸ்து நாள் முதல்ல வந்து ஒரு டேட்டா எடுப்போம். ஸோ வாஸ்து நாள் அன்றைக்கி பூஜை போட்டவங்களுடைய விஷயங்கள்லாம் பர்ஃபெக்டாக நடந்துதா, பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா அது ஒரு சிலருக்கு தான் ஒர்க் ஆகும், அதுவும் ஃப்ளூக்கில் ஒர்க் ஆகிறது தான். அது வந்து வாஸ்து முழிச்சிருக்காரு, வாஸ்து முழிச்சிருக்கிற அன்றைக்கி தான் வந்து நம்ம வந்து வீடு ரிப்பேர் பண்ணோம், வாஸ்து வீடு கட்ட ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறது வந்து ஒரு ஹம்பக்கான விஷயம். ஏன்னா வந்து அது வந்து சும்மா ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம்னு வச்சுக்கோமே. எப்படி மூல நட்சத்திரம் பொண்ணு ஆவாதுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த கதை தான் இதெல்லாம். ஓகேவா? சும்மா ஜென்ரலாக தெளிச்சு விட்டு போன ஒரு சாங்கியம் அது. ஜென்ரலாக ஒரு வாஸ்து நாள்ன்றது வந்து எப்படி இருக்குன்னா, பூமி வந்து இப்போ நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிக்க போகிறீங்க. ஸோ அன்றைக்கி வந்து வாஸ்து நாளை பார்க்குறதை விட உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய அந்த நட்சத்திரத்துக்கான லக்னத்தோடைய நட்சத்திரம் இது வந்து கெடாமல் அதோடைய பட்சி நல்ல ஒரு ரீதியிலிருந்து நீங்கள் வந்து அந்த முகூர்த்தத்தை செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி செலக்ட் பண்ணும்போது வீடு வந்து அழகாக கடகடன் முடியும், ஸ்பீடாக முடியும், ரொம்ப அற்புதமாக வந்து நீங்கள் வீடை கம்ப்ளீட் பண்ண முடியும். இது வந்து நான் வந்து கண் எதிர்க்க இது நடந்த உண்மை. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏடாகூடமான நாட்களில் வந்து பில்டிங் ஆரம்பித்து பாதியிலே நின்று போய் லோன் கிடைக்காம காசு தட்டுப்பாடாகி எல்லாம் பாதி பாதி நின்றுது. இன்கம்ப்ளீட்டட் ஹவுசஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாஸ்து நாளில் பூஜை போட்டது நிறைய ஹவுசஸ் இதுலேயும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஜென்ரலாக வெறும் வாஸ்து நாளை பார்த்துட்டு இந்த மாதிரி நான் பூஜை போகிறேன்னா அது தப்புங்க. ஸோ அதாவது வந்து யார் பேரில் இருக்க வீடு, யார் அங்கே இருக்க போகிறாங்க, குடும்பத் தலைவன் குடும்பத் தலைவி, இவங்களோட ரெண்டு பேருடைய ஸ்டார், அதை வச்சு தான் வந்து நம்ம முகூர்த்தம் குறிக்கணுமே ஒழிய ஜென்ரலாக வந்து ஒரு கேலண்டரை பார்த்து முகூர்த்தம் குறிக்கிறது, கேலண்டரை பார்த்து வந்து நான் வந்து வாஸ்து நான் வீடு கட்ட ஆரம்பிக்கிறேன்னு நினைக்கிறது வந்து மிகப்பெரிய முட்டாள்தனம். இது வந்து நீங்கள் பண்ணி பார்த்து கையை சுட்டுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும், ஐயோ என்னடா அது இது. எங்கள் வீட்டிலே நடந்த ஒரு இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா, எனக்கு அன்றைக்கி வந்து நான் ரொம்ப சின்ன வயசு, ஒரு 16 வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ எனக்கு ஜோதிடம் தெரியாது. அந்த டைமில் பார்த்திங்கன்னா வீடு கிரகப்பிரவேசமே பண்ணிட்டோம். வீடு வந்து நாங்கள் கடக்கால் போட்டோம். இதுக்கு முன்னாடி அது பின்னாடி ஒரு குட்டி வீடு இருந்தது, அதில் இருக்கும் ரொம்ப நல்லா இருந்தோம், சந்தோஷமாக இருந்தோம். பெரிய வீடு கட்டிட்டு நாங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணிவிட்டு உள்ளே போகிறோம். போய் அடுத்த ஆண்டே வந்து எங்கள் அம்மா இறந்தாங்க. அதுக்கப்புறம் பெரிய பெரிய டவுன்ஃபால்லாம் நாங்கள் சந்தித்தோம். வீட்டில் வந்து நிம்மதி இல்லாமல் போன ஒரு விஷயங்கள்லாம் நிறைய நடந்தது.
ஸோ இது கற்றுக் கொடுத்த பாடம் என்னென்னா, சுப முகூர்த்த நாள் அப்போல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், கேலண்டரை பார்த்து இதுதான் முகூர்த்த நாள்னு சொல்லிட்டு சொல்லி குறித்து உள்ளே போய் மாட்டிக்கிட்டது தான். அதனால் வாஸ்து நாளை மட்டும் பார்க்காதீங்க. உங்களுடைய நட்சத்திரம், ஸோ உங்களோட பிறந்த நட்சத்திரம், அதே மாதிரி உங்கள் லக்னத்துடைய நட்சத்திரம், உங்களது மனைவி, கணவன் மனைவியாக இருந்தீங்கன்னா மனைவியோட நட்சத்திரம், லக்ன நட்சத்திரம், இது நாளைத்தையும் வச்சு ஒரு சுப முகூர்த்தம் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப அற்புதமான வெற்றிகளை கொடுக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.